குருர்பிரம்மா குருர்விஷ்ணுர்குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குருச்சரணாரவிந்தாபியாம் நமஹ.
சர்மா மாமாவுக்கு என்னுடைய நமஸ்காரம். இன்றைக்கி இந்த பூணூலை பற்றி கொஞ்சம் மாமா டீட்டெயிலாக சொன்னால் எனக்கு சில சந்தேகங்கள் தீரும்.
பூணூலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். நமக்கு தெரியும், Poonal என்பது சம்ஸ்கிருதத்தில் Yagnopaveetham என்று அழைக்கப்படுகிறது. சரி, யக்ஞோபவீதம்னு அர்த்தம் என்ன? அதுக்கு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, யக்ஞோபவீதம்னா அது தியாகத்திற்கான ஒரு நூல் அப்படின்னு அவ அர்த்தம் பண்ணியிருக்கா. இன்னும் பல அர்த்தங்கள் இருக்குது, அதுக்கு பல பேர் பண்ணிருக்கா. பொதுவாக தியாகத்தை பிரதிபலிக்கக்கூடிய நூல் இது அப்படின்ட்டு பொதுவாக கருதப்படுகிறது. அப்போ எதை தியாகம் பண்ணணும்? அகந்தை, கோபம் மற்றும் சுயநலம், இதெல்லாத்தையும் தியாகம் செய்து தான் அதை நமக்கு தினோது நினைவுபடுத்துறது தான். அப்போ என்ன ஆகுது யோசனை பண்ணி பாருங்க. Poonal நம்ம உடம்புல இருக்கும்போது இது ஞாபகம் வந்துடுத்துன்னா கோபதாபம் வரத்தான் வரும். ஏன்னா உப்பு புளி காரெல்லாம் சாப்பிட்றோமோனோ, அதனால் நம்மளாம் எல்லாருமே ஒரு முற்றும் துறந்த முனிகள் அல்ல. முற்றும் துறந்த முனிகளுக்கு பூனலே இருக்காது, அது வேறு விஷயம். சாதாரணமாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் கோபதாபம் இருக்கும். ஆனால் இந்த பூனலை பார்த்த மாத்திரத்தில் நமக்கு என்ன தோணும்? இந்த கோபம் நமக்கு தேவையா, அவசியமா அப்படின்னு ஒரு க்ஷண காலம் நம்ம சிந்திச்சிட்டோன்னா அந்த கோபத்தினுடைய வீரியம் கம்மியாகலாம் இல்லையா? அதே மாதிரி அகந்தை, அகந்தைக்கு பல பேர்கள் இருக்குது, நமக்கு தெரியும். இங்கிலீஷில் சொல்லுவா ஈகோன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். இந்த ஈகோங்கிறது ஒரு பெரிய விஷயம். எனக்கு ஈகோ இல்லை, எனக்கு அகந்தை இல்லைன்னு சொல்கிறதே ஒரு விதத்தில் ஈகோ தான். இன்னொன்று என்னென்னா, இந்த ஈகோவானது நம்ம தலையில் வந்து உட்காந்துருத்துனா அது இருக்கிறதே தெரியாது நமக்கு.
அந்த ஈகோ நம்மளை விட்டு போகணும், கோபதாபம் கம்மியாகணும், இதெல்லாம் ஞாபகப்படுத்துறது தான் இந்த Poonal. இன்னொன்று சொன்னேன், பூனலுக்கு இன்னொன்று தியாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அகந்த கோபம் சரி, இன்னொன்று என்ன? சுயநலம். சுயநலம் இல்லாமை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன? பொதுநலம் இருக்கணும். அப்படின்னா Poonal போட்ட பிராமணனுக்கு அடிப்படையில் பொதுநலம் இருக்கணும். இதுதான் இந்த Poonal நமக்கு ஞாபகப்படுத்துறது. பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த சாதாரண நூலில் அடங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு தெரியும் இந்த பூனல்ங்கிறது வெறும் நூல் இல்லைன்னு சொல்லி. அந்த யக்ஞோபவீத்தங்கிற வார்த்தையே ஒரு அழகான வார்த்தை. இந்த மூணுத்தையும் தியாகம் பண்ணணுமா? அகந்தை, கோபம், சுயநலம். சரி, இந்த Poonal நமக்கு எப்போ வருது? திஜன் மருத்துவ எல்லாருமே இந்த Poonal போட்டுக்கலாம். பொதுவாக உபநயனத்தின் போது வடுவுக்கு, அதாகப்பட்டது குழந்தைக்கு, பையனுக்கு பிரம்மம் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் பின்னர் அவன் திஜன் என்ன அழைக்கப்படுறான் நமக்கெல்லாம் தெரியும். அதாவது உபநயனத்தின் போது அவன் வந்து ரெண்டாவது ஜென்மா அவனுக்கு கிடைக்கிறது தான் அந்த குழந்தைக்கு. உபநயனத்தில் வந்த Poonal அதற்கு பிறகு யாவ ஜீவனும் அவனோட இந்த Poonal வந்து ஒன்றி விடுறது. அதாவது 365 நாட்களும் வருஷத்தில் 24x7ன்னு சொல்கிறோமே, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அவனை விட்டு இது அகலாது, அகலவும் கூடாது. எல்லா கர்மாக்களிலும் அனுஷ்டானங்களிலும் இந்த Poonal இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதாவது என்ன, Poonal உபநயனம் ஆன பிறகு Poonal இல்லாமல் செய்கிற எந்த கர்மாவும் வியர்த்தம், நஷ்டமாயிடும். Poonal இல்லாமல் செய்யும் எந்த கர்மாவும் பலன் தராது. இன்னொன்று, இந்த யக்ஞோபவீதத்தினால ஒரு பெரிய லாபம் இருக்குது. அது என்ன தெரியுமா?
நம்ம ஜன்மா எடுத்ததே வேத தியானம் பண்ணுறதுக்கு தான். ஸோ இந்த வேத தியானம் பண்ணுறதுக்கு இந்த Poonal யோகியத்தை தருது நமக்கு. It qualifies. எப்படி? Yagnopaveetham தாரணம் ஆன பிறகு தான் ஒருத்தனுக்கு வேத அத்தியாயனம் பண்ணக்கூடிய தகுதி வர்றது. பிராமண ஜன்மா அவனுக்கு கிடச்சிருக்கலாம், ஆனால் இந்த உபநயன சம்ஸ்காரம் மூலமாக அவனுக்கு Poonal போட்ட பிறகுதான் அவன் வேதம் கற்றுக்க முடியும். ஒரு உதாரணத்தை பார்க்கலாமே, எப்படின்ட்டு தற்கால உதாரணத்தை பார்த்துருவோம். இந்த பூணூலானது வேத கல்வி கற்பதற்கு ஒரு பாஸ்போர்ட் மாதிரி. அதாவது பிராமணத்துவத்திற்கு முறையான நுழைவு எதுனா Yagnopaveetham தான். யக்ஞோபவீதத்தின் மூலம்தான் பிராமணத்துவத்திற்கு முறையான நுழைவு கிடைக்கின்றது. இப்படி சொன்னால் அது மிகையாகாது. இன்னொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. தேவ ரிஷி பித்ருக்களுக்கு நாம் கடன் பட்டிருக்கோம் இல்லையா? அந்த கடன் பட்டதையும் இந்த Poonal இருக்கக்கூடிய 3 இழைகளும் நமக்கு ஞாபகப்படுத்துறது தான் இப்படின்னு பெரியவாளன் சொல்லிட்டு போயிருக்கா. அதாவது ஒருவர் ஆன்மீக பாதையில் பயணம் மேற்கொள்வதற்கு சக்தியையும் அதிகாரத்தையும் இந்த Poonal நமக்கு அளிக்கிறது. அது மாத்திரமில்லை, ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரணவம், அக்னி, நாகர்கள், சோமன் அதாவது சந்திரன், பித்ரு தேவதைகள், பிரஜாபதி, வாயு, சூரியன் மற்றும் விஸ்வே தேவர்கள், இத்தனை பேரும் யக்ஞோபவீதத்தில் உள்ள முக்கியமான தேவர்களாக கருதப்படுறார். இப்போ பாருங்கள், இந்த பூணலுக்கு உண்டான முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சுடுறது இல்லையா? நமக்கு இப்போ ஏற்பட்ட பூணலுக்கு நாம் கொடுக்குற முக்கியத்துவம் நாம் தரோமா? அதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணுவோமே. எப்படி யோசனை பண்ணுறதுன்னா என்ன? இந்த Poonal அடிப்படை நூல், ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான். இந்த நூலாகப்பட்டது பூணலாகணும் அல்லது யக்ஞோபவீத்தமாக இருக்கணும்னா அதற்கு அடிப்படை தேவை சந்தியாவந்தனம் செய்வது. சந்தியாவந்தனம் ஒருத்தன் செய்யலைன்னா இந்த Poonal வெறும் நூல் தான். இதுக்கு ஒரு தற்கால ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
இப்போ நிறையா பேர் ஐடி கம்பெனியில் வேலை பண்ணுறா, அல்லது அசோக் லேலண்ட் மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பண்ணுறா. அங்கே வேலை பண்ணுறவெல்லாம் பார்த்தேன்னா அங்கே இருக்கிற தொழிலாளிகளுக்கு ஒரு ஐடி கார்டு தருவாள். அந்த ஐடி கார்டை கழுத்தில் தொங்க விட்டுப்பா. சாதாரணமாக நம்மளாம் பார்த்துருப்போம். இப்போ இது சாதாரணமாகவே நம்ம கண்ணில் படுறது. நமக்கு ஒருத்தனுக்கு அந்த கம்பெனிலேயோ அல்லது அந்த நிர்வாகத்திலேயோ வேலை கிடைச்ச உடனே அவன் ஐடி கார்டை இஷ்யூ பண்ணுவான். அந்த ஐடி கார்டை அவன் அந்த ஐடி கார்டை கழுத்தில் தொங்க விட்டுண்ட மாத்திரத்தில் அவனுக்கு சம்பளம் கிடைக்காது. அவன் தினசரி அந்த தொழிற்சாலைக்கோ ஆஃபீஸுக்கோ போகணும், வேலை செய்யணும். அதுக்கப்புறம் மாத கடைசியில் அவனுக்கு சம்பளம் தருவாள். ஐடி கார்டு கிடைச்ச உடனே அதை கழுத்தில் மாட்டிண்டு ஒருத்தன் ஆற்றுலேயே இருந்துட்டு 30 நாள் கழிச்சு அந்த கம்பெனிக்கு போய் சம்பளம் கேட்டால் என்ன சொல்லுவோம் அந்த நிர்வாகம்? என்னப்பா நீ வேலைக்கே வரலையே, நான் உனக்கு எப்படி சம்பளம் தருவேன் அப்படின்னு நிர்வாகம் சொல்லும். நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்கிட்ட நீங்கள் கொடுத்த ஐடி கார்டு இருக்குது பாருங்க, நான் இதில் கழுத்தில் மாட்டின்னு இருக்கேன், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா நம்மள அவள் என்ன நினைப்பா? உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் இந்த Poonal. 30 நாள் வேலை செஞ்சால் தான் அந்த ஐடி கார்டுக்கு வேல்யூ. அதே மாதிரி இந்த Poonal யக்ஞோபவீத்தமாக இருக்க வேண்டும் என்றால் தினசரி திரிகால சந்தியாவந்தனம் முறைப்படினா எப்படி விதிச்சிருக்கோ அந்த மாதிரி காலத்தில் செஞ்சாதான் இந்த யக்ஞோபவீத்தத்துக்கு உண்டான அந்த சக்தி, ஆனால் உண்ட நன்மைகள் இந்த பிராமணனுக்கு கிடைக்கிறது. பூணலை பற்றி வேதத்தில் நிறையா சொல்லியிருக்கு, எல்லா வேத சாக்களையும் சொல்லியிருக்கு. அது எதிர்வேதமாக இருந்தால் சரி, சாமவேதனாலும் சரி, ருக்வேதம், எல்லா வேதத்துலேயுமே நம்ம பார்த்தோம்னா யக்ஞோபவீதத்தை பற்றி, இந்த பூணலை பற்றி நிறைய நமக்கு வாக்கியங்கள் கொட்டி கிடக்கிறது. உதாரணத்துக்கு யஜுர்வேதத்தில் பார்த்தோம்னா, நிவீத்தம் மனுஷியானாம் பிராச்சீனாவீத்தம் பித்ருநாம் உபவீதன் தேவானாம் உபவியதே அப்படின்னு ரெண்டாவது காண்டத்தில் அஞ்சாவது பிரச்சனை ரொம்ப அழகாக வருது.
ஏன் ருத்ரத்திலே வருதே, நமக்கு தெரியுமே. யஜுர்வேத தைத்திரிய சமூகத்தில் வரக்கூடிய ஸ்ரீருத்ரத்தில் ஹரிகேஷாயோபவீத்தினே அப்படிங்கிற பதம் யக்ஞோபவீதத்தை தான் எடுத்து சொல்கிறதுன்னு பல பெரிவாளோட பாஷ்யம் பண்ணிருக்கா பெரியவா எல்லாரும். இப்பேற்பட்ட யக்ஞோபவீதத்தில் இன்னொரு அம்சத்தை நம்ம அதையும் பார்த்துருவோம். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டுருவோம், பிரம்ம முடிச்சு பிரம்ம முடிச்சுண்டு. அந்த Poonal தயாரிப்பில் இந்த பிரம்ம கிரந்தின்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்ம முடிச்சு போடும் சமயத்தில் வேதத்திலிருந்து பல மந்திரங்களை சொல்லி தான் அந்த பிரம்ம முடிச்சை போடுறா. வேத அத்தியானம் செஞ்சவா ஒரு சில குறிப்பிட்ட வேத மந்திர பாகங்களை சொல்லிவாரே இந்த Poonal அந்த பிரம்ம முடிச்சை போடுறதுனால பூனலுக்கு இன்னும் சக்தி அதிகமாகுது. யக்ஞோபவீதத்தில் உள்ள இந்த 3 இழைகளையும் இணைத்து போடப்படும் முடிச்சுக்கு பிரம்ம முடிச்சுன்னு பார்த்தோம் நம்ம. இது சகல வேதஸ்வரூபியான பரபிரம்மத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுன்னு பெரியவா பாஷ்யம் பண்ணிருக்கா. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். அதாவது வேதம் எப்போதும் பரோட்சமாகத்தான் பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது, நேரடியாக சொல்கிறது இல்லை எதுலையுமே. சரி, இந்த பூனையில் வந்து யார் யார் எப்படி போட்டுக்கணும்? பிரம்மச்சாரிகள் ஒற்றை பூனில் போட்டுக்கணும், நமக்கு தெரியும். கிரகஸ்தர்கள் எவ்வளோ போட்டுக்கணும்? 2 பூனல்களை போட்டுக்கணும். ஆனால் சில கிரகஸ்தர்கள் என்ன பண்ணுறா, 3 பூனல்களை போட்டுக்கிறா. 2 போட்டுக்கலாமா 3 போட்டுக்கலாமா கிரகஸ்தர்? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு வர்றது. அதாவது 2 போட்டுண்டா போருங்கிறது அடிப்படை சித்தாந்தம் ஒரு கிரகஸ்தனுக்கு. இந்த மூணாவது Poonal எங்கே வருது இப்போது? ஏன் மூணாவது போட்டுக்கிறான்னா, கிரகஸ்தர் வந்து சாதாரணமாக ஒருபோதும் திருத்தீய வஸ்திரம் எனப்படும் மூணாவது வஸ்திரம் இல்லாமல் இருக்கக்கூடாதான் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் என்ன ஆறுது, பல சந்தர்ப்பங்களில் திருத்தீய வஸ்திரம் அணிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்பு இருக்குல்லவா? அதனால் அந்த திருத்தீய வஸ்திரத்துக்கு பதிலாக மூணாவது பூனலை போட்டுக்கிறது பல பேர் பழக்கத்தில் கொண்டிருக்கா. சரி, இந்த Poonal வந்து உடம்பில் வந்து 3 விதமாக போட்டுக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதையும் கொஞ்சம் பார்த்துருவோமே இப்போது. அந்த 3 விதம் என்னென்ன? ஒன்று உபவீத்தம், சாதாரண நம்ம போட்டுன்னு இருக்கோமே அது உபவீத்தம். ரெண்டாவது பிராச்சீனாவீத்தம், மூணாவது நிவீத்தம்.
இந்த உபவீத்தம், பிராச்சீனாவீத்தம், நிவீத்தம் 3 முறையாக நம்ம Poonal அணிஞ்சிக்கிறோம் இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம் இந்த சந்தர்ப்பத்தில். உபவீத்தம் முதலாவது. இது இயல்பான முறை. அப்படின்னா என்ன? நாம் சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது இடது தோள் பட்டையிலிருந்து வலதுபுறம் கைப்பகுதிக்கு அணிந்து கொள்கிறோம் இல்லையா? இந்த பொதுவான ஒரு விதிக்கு தான், இந்த பொதுவான ஒரு முறையை தான் உபவீத்தம்னு சொல்கிறார். ரெண்டாவது என்ன? பிராச்சீனாவீத்தம். இந்த பிராச்சீனாவீத்தம் போடுற சந்தர்ப்பம் எப்போ வர்றதுன்னா, சாதாரணமாக பித்திருக்காரியங்கள் செய்யும்போது பூனலை பிராச்சீனாவீத்தமாக போட்டுக்கணும்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. இந்த பிராச்சீனாவீத்தம் எப்படி இருக்கும்? உபவீதத்துக்கு எதிர்மாறினது, ஜஸ்ட் ஆப்போசிட். எப்படி பிராச்சீனாவீத்தம் போது Poonal எப்படி இருக்கும்? வலது தோள்பட்டையிலேருந்து ஆரம்பித்து இடதுகை வரை கீழ் நோக்கி Poonal இருக்கும். பித்திருக்காரியம்னா இது நமக்கு தெரியும். தர்ப்பணம், சிரார்த்தம் இதெல்லாம் செஞ்சுக்கும்போது கர்த்தா பிராச்சீனாவீதம் போட்டுப்பார். சரி, மூணாவது என்ன சொன்னேன்? நிவீத்தம். இந்த நிவீத்தம்னா எப்படி போட்டுக்கணும்? இந்த நிவீத்தம் கழுத்தை சுற்றி மார்பு வரையில், நாபியில் கீழே இறங்காமல் மார்பு வரையில் மாலை போல் அணிந்துக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் நிவீத்தம். அப்படின்னா பூனையில் மாலையாக போட்டுட்டா அதுக்கு பேர் நிவீத்தம்னு சொல்லுவாள். உபவீத்தம் எப்போ போட்டுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். பிராச்சீனாவீத்தம் எந்த சந்தர்ப்பத்தில் Poonal பிராச்சீனாவீத்தமாக இருக்கணும் அதையும் பார்த்துட்டோம். இப்போ நிவீத்தம் போட்டுக்கூடிய சந்தர்ப்பங்கள் எது எது? ஒரு 4 சந்தர்ப்பம் குறிப்பாக சொல்லலாம். ஒன்று என்னென்னா, நம்ம இயற்கை உபாதைகளை கழிக்கிறோம் இல்லையா, உடலை சுத்திப்படுத்திக் கொள்ளும்போது Poonal மாலையாகத்தான் இருக்கணும், அதாவது நிமித்தமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது சந்தர்ப்பம், யாராவது இறந்து போனால் துக்கம் விசாரிக்க போகிறோம் இல்லையா 10 நாளுக்குள்ளே, அப்போ பூனலை நம்ம நிமித்தமாக போட்டுன்னு தான் அந்த வீட்டுக்குள்ளே நுழையணும். மூணாவது சந்தர்ப்பம் என்ன? கிரகஸ்தர்கள் ஸ்திரீ சம்போக காலத்தில் Yagnopaveetham நிமித்தமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கா பெரியவா எல்லாரும்.
நாலாவது சந்தர்ப்பமும் இருக்குது Poonal மாலையாக போட்டுக்கிறதுக்கு. எப்போது? தற்காலத்தில். இப்போது நம்ம எல்லாரும் சட்டை போட்டுக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா? அந்த சட்டை போட்டுண்டு வெளியில் போகும்போது Poonal மாலையாக இருக்க வேண்டும். இந்த 4 சந்தர்ப்பங்களில் Poonal மாலையாக போட்டுக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று தெரிஞ்சுப்போம், இந்த Poonal நம்ம உடம்புல இருக்கிறதே நமக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி ஜெகத்குரு காஞ்சி ஆச்சாரியால் பூஜை ஸ்ரீ பாலபெரிவா பூனலை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதிடாண்டு என்னை கூப்பிட்டு சொன்ன உடனே பூனலை பற்றி என்ன எழுத முடியும்னு நினச்சேன் ஆரம்பத்தில். அதுக்கு பிறகு ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட 45 புஸ்தகம், 45 பக்கம் உள்ள ஒரு புஸ்தகம் தயாராகிடுது. அதுவும் பெரியவா கருணை தான். அவ்வளோ விஷயங்கள் இந்த Poonal அடங்கியிருக்கு. பூனலோட மகிமை அலாதியானது. இந்த ஜென்மா கடிச்சு நம்ம இந்த பூனலை போட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கே நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமாம்மா. பூனலுடைய புனிதத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. நல்லா நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டேன். ஆனால் இந்த பழைய பூனலை வந்து மாற்றுறதுக்கு புது Poonal போட்டுக்கணும். அது எந்த மாதிரி அக்கேஷன்ஸில் புது பூனலை போட்டுக்கணும்?
நல்ல கேள்வி இது. உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு வருஷமும் நம்ம உபாகர்மா, அதாவது ஆவண வெட்டத்தை அன்னைக்கு புது Poonal போட்டுப்போம் இல்லையா? அதை தவிர Poonal எப்போது அருந்து போக வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நேரத்திலையோ அல்லது நமக்கே தெரியும் இது ஒருவேளை பயனற்றதை ஆகிவிட்டதோ அப்படின்ட்டு, அந்த மாதிரி நேரங்கள்லையோ முறைப்படி மந்திரத்தை கூறி இந்த பூனலை மாற்றிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, இதை தவிர சில சந்தர்ப்பங்களில் புது Poonal மாற்றிண்டு தான் ஆகணும். அது என்னென்ன சந்தர்ப்பங்கள்? அது ஒன்று பிரத்யாப்திக சிராத்த ஆரம்பத்தில் புது Poonal போட்டுக்கணுன்ட்டு சம்பிரதாயத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆற்றுல கிரகப்பிரவேசம், விரத்தாதிகள், சீமந்தம், ஏதாவது விசேஷ ஹோமங்கள், யாகங்கள் போன்ற வைபவங்களோட ஆரம்பத்தில், அதாவது துவக்கத்தில் புது Poonal போட்டுக்கிற பழக்கமும் இருக்குது. அது மாத்திரம் இல்லை, ஜனன மரண ஆசோச்சம் தீட்டு எப்போ நமக்கு அகல்றதோ அன்னைக்கு புது Poonal போட்டுக்கணும்.
இன்னும் சில பேர் ரொம்ப வைதிகத்தில் சித்த இருக்கிறவா ஸ்மசானத்துக்கு சென்று திரும்புகிற சந்தர்ப்பத்திலேயோ அல்லது ஜீவன் பிரிந்த சரீரத்தை சுமந்தாலோ புது பூனலை போட்டுப்பா. அது மாத்திரம் இல்லை, சில பேருக்கு தாயாதிகளுக்கு வாசோதக திலோதக தர்ப்பணம், அதாவது குழி தர்ப்பணம்னு சொல்கிறோம் இல்லையா, அது செய்கிற சந்தர்ப்பம் நேரிடும். அப்பவும் புது Poonal போட்டுக்கணும் தீட்டாகின்ற ஒன்று. சில நேரங்கள் என்னாகும், பத்தித்தனையோ அல்லது பகிஷ்டனான ஸ்திரீகள்லையோ ஸ்பர்சம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது திடீர்னு ஏற்பட்டுரும், சந்தர்ப்பம் அமையலாம். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அந்த Poonal வந்து சுத்தியை இருந்து அசுத்தி ஆகிடுறதான். அதனால் புது Poonal போட்டுக்கணும். அது மாத்திரமல்ல, சர்வாங்க க்ஷவரம் மாதிரி வப்பனம் பண்ணிட்டாக்க அந்த சந்தர்ப்பத்திலையும் புது Poonal போட்டுக்கிற பழக்கம் இருக்குது நம்ம இதில். இது பொதுவாக சொன்னேன். ஆனால் ஒரு வாக்கியம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது இப்போது. தாரணாத் பிரம்மசூத்திரஸ்ய கதே மாச்ச சதுஷ்டயே அப்படின்னு இருக்குது. அந்த வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுறவா 4 மாதத்துக்கு ஒரு தடவை Poonal அருந்து போனாலோ அருந்து போகாவிட்டாலும், ஏன்னா அந்த வாக்கியம் அதான் சொல்கிறது, 4 மாதத்துக்கு ஒரு தடவை பூனலை மாற்றிரு அப்படின்ட்டு. இந்த வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுறவா 4 மாதத்துக்கு ஒரு தடவை பூனலை மாற்றிடுவா. இன்னும் பல பேர் இருக்கா. எங்கள் அப்பா மாற்றின்னு இருந்தா 4 மாதத்துக்கு ஒரு தடவை பூனலை மாற்றின்னு இருந்தா. இன்னொரு சந்தர்ப்பமும் இருக்குது. சசி சூரிய கிரகே பிச்ச நவ யக்ஞோபவீதானி திருத்வா அப்படின்ட்டு ஜோதிஷார்ணவன்னு ஒரு கிரந்தம் இருக்குது. அந்த கிரந்தத்தில் அந்த வாக்கியம் இருக்கிறதுனால கிரகணத்திற்கு பிறகும் சிலர் Poonal வந்து மாற்றிக்கொள்கிற பழக்கம் இருக்குது.
ரொம்ப thanks மாமா. அப்புறம் இந்த பூனலில் சில பேர் இந்த சாவி கொத்து, அப்புறம் அந்த ஹூக்கு இதெல்லாம் போட்டுக்கிறாள், அது இவ்வளோ புனிதமானதில் அதெல்லாம் போட்டுக்கிறாள் ஸ்லாக்கியமாக.
இல்லை, சில பேர் சாவி கொத்து தொலையக்கூடாதுன்ட்டு பாவம் ரொம்ப ஜாக்கிரதையாக அவன் மனசில் இருக்கும். அந்த சாவி கொத்துக்கு கடைசியில் எங்கடா இடம் கிடச்சதுன்னா பூனலை கொண்டு போய் மாட்டின்றுவா.
இது தவிர்க்க வேண்டும். Yagnopaveetham ரொம்ப புனிதமானது. அந்த பூனலில் போய் சாவி கொத்த அந்த காலத்தில் ஊக்க கூட மாட்டிப்பா, அல்லது ஏதாவது டாலரோ அல்லது ஏதாவது தாயத்து போன்றகளை சிலர் கட்டி கொள்றதை நம்ம பார்க்குறோம். இது சரியல்ல, தவிர்க்கப்பட வேண்டும்.
இன்னொரு டவுட்டும் மாமா, இந்த கள்ள Poonal சொல்கிறால அப்படின்னா என்ன? எப்போ அதை போட்டுக்கிறது?
கள்ளப்பூனல் எப்போ போட்டுக்கிறதா? அதை எப்போவுமே போட்டுக்கூடாது. சரி, இல்லை கள்ளப்பூனல்னு ஒன்று கிடையாது. இருந்தாலும் பழக்கத்தில் பிரம்மோபதேச வயசு அந்த குழந்தைக்கு வராமல் இருக்கும். ஆனால் மற்றவாளை பார்த்து அந்த குழந்தை ஆசைப்படும், எனக்கும் Poonal போடு, எனக்கும் Poonal போடுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நேரங்களில் ஆசைப்பட்டு அடம் பிடிக்கிற அந்த குழந்தைக்கு தமாஷுக்காக சும்மா கட்டியும் அப்படி சொல்லுவோம் இல்லையா, மாட்டி விடுறதுக்கு பேர் தான் கள்ளப்பூனல். இது ஏற்புடையதான். ஆனால் இதுக்கு சாஸ்திர சம்மதம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் இங்கே சொல்லித்தான் ஆகணும். இந்த கள்ளப்பூனலும் ஒரு சந்தர்ப்பத்தில் தேவைப்படுறது மாத்திரம் இல்லை, ரொம்ப அவசியமாயிடுறது. எப்போ தெரியுமா அது? பையன் வந்து விவரமாக வளர்ந்து அவனுக்கு Poonal போடாமல் இருந்து அந்த நேரத்தில் துரதிருஷ்டமாக அந்த குழந்தையோட அந்த பையனுடைய தந்தை இறந்து போயிட்டான்னு வச்சுங்கோ. அந்த பையன்தான் கர்மா செய்யணும்னு சந்தர்ப்பம் இருந்ததுன்னு வச்சுங்கோ. அப்போ என்ன பண்ணுவான்னா வாத்தியார் அந்த பையனுக்கு உடனே அந்த க்ஷணத்தில் ஒரு பூனலை மாட்டி விட்டுருவார். அது கள்ளப்பூனல் தானே அது. அந்த கள்ளப்பூனலை மாட்டிட்டு அவனை மேற்கொண்டு கர்மா செய்ய சொல்லிவிடுவார். இப்படி தான் செய்யணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. உடம்புல ஒரு Yagnopaveetham இருக்கணும். ஆனால் அது கள்ளப்பூனல் தான் அது. இந்த கர்மா முடிஞ்ச உடனே பிறகு ஒரு நாள் வந்து நல்ல முகூர்த்தத்தில் நல்ல லக்னத்தில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவனுக்கு பிரம்ம உபதேசம் செஞ்சு வைப்பான். ஸோ கள்ளப்பூனலும் அதுக்கும் ஒரு முக்கியத்துவம் வந்துடுறது ஒரு இடத்துல. அது ரொம்ப ரேர் இது.
எந்த நேரத்தில் மாற்றலாம்? எந்த நேரத்தில் வேணால் மாற்றலாமா?
அப்படின்னா
அதுக்கு சாயந்தரம், கார்த்தால, மத்தியானம் அந்த மாதிரி.
பொதுவாக மாத்தியானத்திற்கு முன்பு தான் பூனலை மாற்றுறது ஸ்லாக்கியம். தவிர்க்க முடியாத நேரத்தில் சூரியாஸ்தமனத்திற்குள்ளே மாற்றுறதுல தப்பே இல்லை. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஜெயேந்திர சங்கர விஜயேந்திர சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.